ஒரு லெதர் பர்ஸு வாங்கிக்கிறீங்க, சரியா? லெதர் பர்ஸு, அதில் நான் சொன்ன மாதிரி எல்லா விதமான பணங்கள், 10 ரூபா, 20 ரூபா, 50 ரூபா, 100 ரூபா, 200 ரூபா, 500 ரூபா, இந்த நோட்டெல்லாம் எப்பவுமே உங்கள் பர்ஸில் இருக்கணும். இப்போ சப்போஸ் வந்து சுத்தமாகவே எனக்கு வருமானமே இல்லைனாலும் இது வந்து உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டு, புரிஞ்சுதுங்களா? இதை நான் செலவே பண்ணக்கூடாதுன்னா செலவு பண்ணக்கூடாது, அது எப்பவுமே பர்ஸில் இருக்கணும். அதே மாதிரி வெளிநாட்டு பணம், சரிங்களா? வெளிநாட்டு பணம், ஓகேங்களா? வெளிநாட்டு பணம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பணங்கிறது சுக்கிரன், பணங்கிறது சுக்கிரன், வெளிநாடுங்கிறது ராகு. அப்போ வெளிநாட்டு பணம் அப்படிங்கிறது சுக்கிரன் ராகு, சுக்கிரன் ராகு இந்த காம்பினேஷன். அப்போ வந்து அங்க வந்து நம்மளுக்கு என்ன ஆவாருங்க, ராகு ஆக்டிவேட் ஆவாரு, சரிங்களா? ராகு ஆக்டிவேட் ஆவாரு. ஏங்க வெளிநாட்டு பணத்தை வைக்க சொல்றீங்க, அதுக்கு என்னங்க காரணம் அப்படின்னு கேக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அமெரிக்கன் டாலர் இருக்கு, சரிங்களா? அமெரிக்கன் டாலர் இருக்கு. அந்த அமெரிக்கன் டாலர் வந்து பாத்துட்டீங்கன்னா நம்ம நாட்டை விட, ஓகேங்களா, நம்ம நாட்டை விட நம்ம ஊர்ல ஒரு ரூபானா அந்த ஒரு 1 ரூபா ஒரு ரூபா வந்து அமெரிக்கன் டாலர் 85 ரூபா, 85 ரூபா, சரிங்களா? அந்த மாதிரி ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு மதிப்பு இருக்குது, ஒவ்வொரு மதிப்பு இருக்குது, அதுல ஒவ்வொரு குறியீடுகள் இருக்குது, சரிங்களா? இப்ப வந்து அது சொல்றேன் நான். அப்போ நம்ம நாட்டை விட மதிப்பு ஜாஸ்தியா இருக்கிறது வந்து பாத்துட்டீங்கன்னா இப்ப 85 ரூபா, இந்த 85 ரூபா மதிப்புள்ள ஒரு நோட்டை நம்ம என்ன பண்றோம், நம்ம பர்ஸ்ல வைக்கிறோம், சரிங்களா? பர்ஸ்ல வைக்கிறோம். அதுல அதே மாதிரி வெளிநாட்டுக்கு உண்டான ஒவ்வொரு நோட்லயும் நீங்க பாருங்க, நிறைய குறியீடுகளும் இருக்கு. எல்லாருமே சக்சஸ்ஃபுல்லானவங்க, நல்லா சக்சஸா இருக்கிறவங்க, ஒரு 3 தலைமுறையா இருக்கிறவங்க, இல்ல 3 தலைமுறையா நிறுவனங்கள் வச்சு நடத்துறவங்க, ஆபீஸ் வச்சிருக்கிறவங்க எல்லாம் பாருங்க, அவங்க ஏதாவது ஒரு லோகோ வச்சு பயன்படுத்தி வெற்றி அடைஞ்சிருப்பாங்க, புரிஞ்சுதுங்களா? அதே மாதிரி இந்த சுக்கிரன் ராகு ஏன் வைக்க சொல்றோம் அப்படின்னா, நம்ம நாட்டை விட மதிப்பு ஜாஸ்தியா இருக்குதுல்ல. நீங்க 10 நோட்டை நீங்க வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப எத்தனை, 850 ரூபா அமெரிக்கன் டாலர் நான் சொல்றேன், ஓகேங்களா? அப்போ அமெரிக்கன் டாலர்ல இருக்கிறவங்க எடுத்து பாருங்க, ஓகேங்களா? உங்ககிட்ட ஏதாவது நோட் இருக்கா காமிக்கிறதுக்கு?
அமெரிக்கன் டாலர்ல பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஒற்றை கண்ணு ஒன்று இருக்கும், ஒரு பிரமிடு இருக்கும், பிரமிடுல ஒரு கண்ணு ஒன்று இருக்கும். நம்ம விஜய் டிவியில பார்த்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிக் பாஸ்ல கண்ணு வரும் பாருங்க. அந்த கண்ணு வரும் பிக் பாஸோட, நீங்க நோட் பண்ணி பாருங்க. இதெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு இந்த இது என்னங்க நம்மளுக்கு வந்து அந்த ஒற்றை கண்ணு அப்படிங்கிறது, இது அடுத்த டாபிக்ல நான் சொல்றேன், ஞாபகம் வர வர அப்படியே நான் சொல்றேன். நான் இது நம்ம நாட்டை விட மதிப்பு ஜாஸ்தியா இருக்கிறதுனால நம்ம என்ன பண்றோம், அந்த பணத்தை எல்லாம் வைக்கும்போது சுக்கிரன் ராகு ஆக்டிவேட் ஆகி பெரும் பணம் உங்களுக்கு வரும், தொடர்ச்சியா பணம் வரும். சரிங்களா? அப்ப எந்தெந்த நாட்டு பணம் வைக்கலாம் அப்படின்னா நம்ம நாட்டை விட மதிப்பு ஜாஸ்தி உள்ள நாட்டை பணம் வைக்கலாம். இதே வந்து நம்ம நாட்டை விட மதிப்பு கம்மி உள்ளதெல்லாம் இருக்குது. ஸ்ரீலங்கா, நேபாளம், அப்புறம் இன்னொரு நாடு கென்யாவோ என்னமோ ஒரு நாடு சொன்னாங்க. சரிங்களா? அப்போ இந்த ஸ்ரீலங்காலாம் வந்து பாத்துட்டீங்கன்னா நம்ம நாட்டை விட மதிப்பு ரொம்ப கம்மி. சரிங்களா? அதே மாதிரி நேபாளம் அதுவும் அப்படித்தான், நம்ம நாட்டை விட மதிப்பு கம்மி. அந்த நோட்டெல்லாம் நம்மளுக்கு வேண்டாம். சரிங்களா? நம்ம நாட்டை விட மதிப்பு ஜாஸ்தி உள்ள நோட்டு பர்ஸ்ல வைங்க. அதே மாதிரி வெள்ளி காயின். ஓகேங்களா? பர்ஸு முடிச்சிடுறேன், அதுக்கப்புறம் வெள்ளி காயின்னு நான் சொல்றேன். அப்போ வந்து என்னன்னா ஒரு அறையில என்னென்ன வைக்கணும்? Credit card, debit card, ATM card, அப்புறம் வந்து என்னென்ன கார்டு இருக்குதோ அந்த கார்டெல்லாம். சரிங்களா? அதே மாதிரி அந்த பர்ஸில் ஒவ்வொருத்தங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, எங்கே போனாலும் விசிட்டிங் கார்டு தருவாங்க. அந்த விசிட்டிங் கார்டெல்லாம் வாங்கி பர்ஸ்குள்ள வச்சிருப்பாங்க. நீங்க யாரெல்லாம் இப்ப பாருங்க, குடுகுடுன்னு ஓடி போய் பாருங்க, உங்க பர்ஸ்ல விசிட்டிங் கார்டெல்லாம் யார் யார் வச்சுக்கிறீங்கன்னு பாருங்க. சரிங்களா? விசிட்டிங் யார் யார் மற்றவங்களோட விசிட்டிங் கார்டெல்லாம் உங்க பணத்தோட வச்சீங்கன்னா இந்த பணம் வந்து யாருக்கு போகும்? விசிட்டிங் கார்டு யார் யார் பேரை வச்சுக்கிறோமோ அவங்களுக்கெல்லாம் வேலை செய்யும். சரிங்களா? அவங்களுக்கெல்லாம் வேலை செய்யும். ஓகேங்களா? அப்ப விசிட்டிங் கார்டெல்லாம் வைக்கவே கூடாது. பர்ஸ்ல பணம் வச்சுக்கலாம் ஒரு அறையில, இன்னொரு அறையில வந்து நம்ம என்ன பண்ணலாம், நம்மளோட PAN card, Aadhaar card, licence, அப்புறம் டெபிட் கார்டு, இந்த மாதிரி கார்டெல்லாம் வந்து ஒரு அறையில, இன்னொரு அறையில சில்லற காயின் கண்டிப்பா வைக்கணும். குபேரனுக்கு பிடிச்சது என்னது? சில்லற காயின். ஓகேங்களா? அப்போ வந்து சில்லற காயின், பணம், அப்புறம் வெள்ளி காயின், வெளிநாட்டு பணம். வெஸ்டர்ன் மணி சேஞ்சில் போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த வெளிநாட்டு பணம் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? இல்லை வெளிநாட்டுலேருந்து யாராவது இருக்காங்க அப்படின்னா வந்தாங்கன்னா அவங்ககிட்ட வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? இது வந்து மெயினாக இந்த பர்ஸை வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா, வருது அப்படியா வருதுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அதை என்ன பண்ணலாம், பன்னீர் வச்சு சுத்தம் பண்ணுங்க. யாராரோ கைப்பட்டிருக்கும், சுத்தி பண்ணணும்.
இங்க அதாவது பன்னீர் வச்சு தொடச்சி சுத்தம் பண்ணி வெயில்ல என்ன பண்ணணும், சூரியனோட காலையில வந்து பாத்தீங்கன்னா சூரியன் படுற மாதிரி வெயில்ல வச்சு அதுக்கப்புறம் உங்களோட அதாவது குரு ஓரை இல்லை சுக்கிர ஓரை இல்லை உங்களோட பச்சி, உங்களுக்குன்னு யோகமான பச்சிகள் எல்லாம் இருக்கும். ஜோதிட தெரிஞ்சவங்க நீங்க பாத்துக்கோங்க. அரசு பச்சி இல்லை ஊன் பச்சியில நீங்க என்ன பண்ணலாம்னா அந்த பர்ஸை நீங்க உபயோகிக்க ஆரம்பிக்கலாம். ஏதோ ஒண்ணு வாங்குறேங்க, அந்த வேலை ஒண்ணு வாங்குறேங்க, அதை வாங்கி அப்படியே பயன்படுத்துறேங்க அப்படின்னு நீங்க பண்ணுனீங்கன்னா ஒரு வேலையும் செய்யாது. புரிஞ்சுதுங்களா? எல்லாத்துலயுமே சூட்சம் இருக்குது. வெற்றி அடைஞ்சவங்க எப்படி வெற்றி அடைஞ்சிட்டே இருக்காங்க அப்படின்னா அவங்க சூட்சமத்தோட அவங்க டிராவல் பண்றாங்க, சூட்சமத்தோட எல்லாத்தையும் பயணிக்கிறாங்க. புரிஞ்சுதுங்களா? அப்போ நம்மளும் என்ன பண்ணணும், இதெல்லாம் நான் சொல்றதெல்லாம் பொருளெல்லாம் வாங்கி அதை ரெடி பண்ணி ஒரு பௌர்ணமி நாள்ல சிறப்பு, பௌர்ணமி நிலவுல அந்த பர்ஸை வச்சு நீங்க பயன்படுத்துனீங்கன்னா கண்டிப்பாக டெய்லி வருமானங்கள் நிச்சயமா வரும். சரிங்களா? டெய்லி வருமானங்கள் நிச்சயமா வரும். அப்போ நான் சொல்ற மாதிரி நிலாவுல முன்னாடி வச்சு நீங்க எடுத்து நீங்க பயன்படுத்தலாம். சூரியன் வெளிச்சத்துலயும் வச்சு நீங்க எடுத்து பயன்படுத்தலாம். ஓகேங்களா? அதுல வந்து என்னன்னா வெள்ளை கலரு சந்தன கலர் இருந்தா ரொம்ப சிறப்பு. சரிங்களா? இது வந்து பர்சுக்கு உண்டானது. அடுத்தது அடுத்த டாபிக் வந்து வெள்ளிக்காயின்னு ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். தெரியாதவங்க புதுசு புதுசா டெய்லியுமே வர்றீங்க. சரிங்களா? இப்பதான் மேடம் உங்களது பார்த்தேன், இத்தனை நாள் நான் பார்க்கல அப்படின்னு வர்றீங்க. அப்போ அவங்களுக்கு வந்து நான் சொல்றேன். இப்போ இந்த காயின்ஸ்லாம் வந்து பார்த்துட்டீங்கன்னா நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா,